வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தண்டையணி வெண்டயங் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன் பரிந்தின் பவுரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நின் அன்பு போல கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களுடன் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்கலம் கொண்டபோது பொன்கிரிய நச்சிறந்தெங்கினும் வளர்ந்த முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலகம் எந்த முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேலே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கண்குளிர எந்த முன் சந்தியாவோ கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சகலகாரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா.